உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். Aalayam Matrimony TV சகோதர சகோதரிகளே, மெயினாக சகோதரிகள், உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் நான் இந்த இந்த டிவியில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நேரமின்மை காரணமாக பல காலங்கள் ஆகிவிட்டது. இன்றைய வீடியோ தனுசு ராசி, நாளைய வீடியோ தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு ஏழு குடையவன் எங்கிருந்தால் என்ன மாதிரி பலன், அது ஆண் பெண் இருவருக்கும் சமம். இன்றைய பார்க்கிறது பெண்களுக்கு மட்டும். அதாவது தனுசு ராசிக்கார பெண்கள் மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். இந்த மூலம் பற்றிய தவறான வதந்திகள் பஞ்சாங்கத்தின் மூலமாக உலகறியப்பட்டு எல்லோரும் அதை பின்பற்றி கொண்டு தேவையில்லாமல் எங்கோ ஆயிரத்தில் ஒரு பத்து இடங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்களை மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு மேலே போட்டுறாங்க. என்னுடைய சகோதரியெல்லாம் மூல நட்சத்திரம் எத்தனையோ முறை இந்த சோசியல் மீடியாவில் பேசியிருக்கேன். அவங்க க மாமனார்லாம் இருபது ஆண்டுகள் இருந்தாங்க. அது மாதிரி எந்த மூல நூல்கள் இந்த மாதிரி புஸ்தகங்கள் அதில் மூல நட்சத்திரக்காரங்க மாமனார் இல்லாத இடத்துல தான் கல்யாணம் பண்ணணுங்கக்கூடிய கூற்றுகள் எங்கேயுமே இல்லை. ஒரு இல்லாத விஷயத்தை இருப்பதாக எண்ணிக்கொண்டு இருட்டறையில் இல்லாத பூனையை தேடுவது போன்று. எனவே மூல நட்சத்திரத்தில் பிறந்த சகோதரிகளாக இருக்கட்டும், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இவர்கள் அனைவருமே குருவால் ஆளப்படுகிறார்கள். ராசிக்கு அதிபதி யாரு? குரு. இவர்களால் இந்த சமுதாயத்திற்கோ உறவுகளுக்கோ நட்புகளுக்கோ எந்த வகையிலும் தீங்குகள் ஏற்படுவதில்லை. இவர்களுடைய ராசிமானம் ஒருவேளை கெட்டுவிட்டால் முடிந்தவரை இந்த சமுதாயத்துல எங்கேயாவது ஏமாந்து போவாங்களே வழி யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. தனுசு ராசினுடைய இயல்பே குரு. கற்றதை கற்ற பின் கற்பிப்பது, ஒரு ஆசான் வழிகாட்டி. இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளில் நல்ல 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 என்ற வார்த்தைகள் வரக்கூடியது குருவின் ராசி. அந்த குருவினுடைய ராசியாகிய விருச்சிக ராசி, இது தனுசு ராசி மண்டலத்தில் பஞ்சாங்கத்தை எடுத்து கோள்களின் நிலைகளை பார்த்தீங்கன்னா ஒன்றும் குரு ஆட்சி பெற்றிருக்கும், சூரியன் நட்பு பெற்றிருக்கும், சந்திரன் சமம் பெற்றிருக்கும், புதன் சமத்துல இருக்கும், அதே மாதிரி செவ்வாய் நட்புல இருக்கும். எல்லாருமே சமம், நட்பு, ஆட்சி. அந்த ராசியில எந்த கிரகமும் உச்சம் பெறாது. அதனால இவர்கள் எப்பொழுதுமே தனுசு ராசிக்கார பெண்கள் கண்ணியம், நேர்மை, உண்மை, இறையாண்மை இதையெல்லாம் காப்பாற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமைந்திருந்தால் எப்படி இருப்பார் அல்லது எப்படி அமைக்கலாம்?
சார், ஒரே ராசியை கல்யாணம் பண்ணலாமா? தனுசு பிளஸ் தனுசு. என் அனுபவத்தில் இருவரும் குருவாக இருந்து நல்ல தெளிவாக அவர்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு வழிகாட்டியாக இருப்பதால் இவர்கள் ஒரே ராசிக்காரர்கள் ஒன்று சேரலாம். டிஃபிகல்ட் அல்லது தீவிரத்தன்மை சிம்மம் சேர்க்கக்கூடாது. டிஃபிகல்ட் மகரம், ரெண்டு மகரத்தையும் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி வேகம், படபடப்பு, கோபம் ரெண்டு மேசராசி ஒன்றா சேர்க்கக்கூடாது. ஆனால் ரெண்டு தனுசு ராசி, ரெண்டு மீன ராசி, ரெண்டு மிதுன ராசி, இரண்டு கன்னி ராசி, இவர்களெல்லாம் மிதவாதிகள், தீவிரத்தன்மை உடையவர்கள் அல்ல. மிதத்தன்மை இருப்பதால் ஒரு மிடில் கிளாஸ்ன்னு சொல்றோம்ல, இவங்களுடைய ஆசைகளும் மிடில் கிளாஸ் ஆசை தான். இனிமே இந்த மாதிரி சொல்லலாம், மிடில் கிளாஸ் ஆசை. அப்போ எனக்கெல்லாம் மீனம், நான்லாம் மிடில் கிளாஸ், எனக்கெல்லாம் பெருசாக போகணும், பல கோடி ரூபா சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. அதே நேரத்தில் நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கீழேயும் போயிட மாட்டோம். இந்த மாதிரி உள்ள குணங்களுடைய மனைவியை நான் அடைந்தேனால், ஆக அன்னன்னைக்கு கிடைக்கிறத வைத்து, அப்பப்போ கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை வைத்து இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழக்கூடியவர்கள் தான் உபயராசிகள். அதனால இவர் இந்த கன்னி ராசியை திருமணம் செய்யலாம். அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. இவரும் ஐடி, அவரும் ஐடி. என்ன சம்பளம் வருதோ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஒரு அப்பார்ட்மெண்ட் வீட்டை வாங்கிட்டு ஒரு காரை வாங்கிட்டு, ஒருத்தங்க சம்பளத்தில் கடன் அடைச்சிக்கிறோம், இன்னொருத்தங்க சம்பளத்தில் வாழ்வ செலவுகளை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அழகாக நமக்குன்னு ஒரு பெரிய ஆடம்பரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க. சமைச்சே சாப்பிடுவாங்க, சாப்பாடை கையில் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க. இதை பாருங்க, இப்போ பை எத்தனை வருஷமாக இருக்குது, சாப்பாடு காலையிலே கையில் தூக்கிட்டு வந்துடுவோம். மீனம் கொண்டு வந்து அந்த சாப்பாடு தான் இருபது ஆண்டுகளுக்கு மேலே மத்தியானம் சாப்பிட்றோம். இதே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்போ அந்த ஹோட்டலில் அங்கே என்ன கிடைக்குதோ சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இந்த நாலு ராசிக்காரர்கள்ட்ட தான் ஒரு இங்கிதம் இருக்கும், ஒருங்கிணைப்பு இருக்கும், ஒற்றுமை இருக்கும், இருவருக்குள்ளார ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும், நிதர்சனமான உண்மைகளை உணரக்கூடியவர்கள். சமுதாயத்தை வந்து பார்த்து பொறாமைப்படுறதோ, அவரை பார்த்து இவரை பார்த்து அதை வந்து நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு இவர் மாதிரி நானும் டெவலப் ஆகணும் கம்பேர் பண்ணுறதோ, இதெல்லாம் இவங்களிடம் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த உறவுகள், திருமண உறவுகள், பந்தம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இது என் அனுபவம்.
எப்போதுமே ஜோதிடத்துல தனது அனுபவத்தை குறிப்பிட வேண்டும் தவிர இது இந்த முறை சரியில்லை, அந்த முறை சரியில்லை, இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆக என்னுடைய அனுபவம், உபயம் லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்தவர்கள் உபயத்தை விரும்புகிறார்கள். நான் நான் என்னுடைய லக்கணம் தனுசு, மனைவியுடைய லக்கணம் கன்னி. பெரிய ஆசைகள்லாம் வேண்டாம்னு பேசிட்டே இருப்போம். ஏன்? அவங்களுக்கு லக்னாதிபதி புதன், எனக்கு லக்னாதிபதி குரு. குரு புதன் இணைவு ரெண்டுமே ஒரு பர்டிகுலர் தண்டவாளம் மாதிரி போயிட்டு இருக்கும். அது மேலே யார் வேணாலும் ஏறி ஓட்டிட்டு இருக்கலாம். ரெண்டு தண்டவாளங்கள், சரிங்களா? அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் மீன ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்யும் பொழுது இருவரும் வசிய ராசிகளாக ஆகிறார்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறாமைப்படாமல் குருவினுடைய வழிநடத்துதனுடைய பெயரில் பேராசை இல்லாமல் அற்புதமான வாழ்க்கையை இருவரும் வாழ்ந்து கரை சேர்கிறார்கள். அதே மாதிரி மிதுன ராசியும் தனுசு ராசியும் சம சப்தம ராசிகள் ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அது இயற்கை பகை. புதனுக்கும் குருவுக்கும் ஆகாதுன்னா இப்போ ஆகாதுன்னா எல்லாருக்குமே ஆகாது. குருவுக்கும் சுக்கிரன் சுக்கிரனுக்கும் ஆகாது, குருவுக்கும் சந்திரனுக்கும் ஆகாதுன்னா அதுவே நட்பு கிரகங்கள்ங்கிறாங்க. இப்படி நிறைய கான்ட்ரவர்ஸ் இருந்தாலும் ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி சம சப்தம ராசியாக இருக்கும்பொழுது ஒருவரை ஒருவர் ஆகாதவர்களாக இருந்தாலும் வசீகரிக்கிறார்கள். கருப்பு சிவப்பு பிடிக்கும், நல்ல சிவப்புக்கு கருப்பு பிடிக்கும், அது ஈர்ப்பு விதி. ஆக இவருடைய அறிவை, புத்திசாலித்தனத்தை, புத்தியை இவர் அறிவுபூர்வமாக வெளிப்படுத்தி மேன்மைப்படுத்துவார். அப்போ கன்னி ராசி, மீனம், மிதுனம், இது நாலும் ஓகே. அடுத்தது மேஷம். சார், இவங்களுடைய ராசிக்கு அதிபதி குருவுக்கு ஐந்தாவது ராசிக்கு அதிபதி செவ்வாய். குருவும் செவ்வாயும் ஒன்றாக சேரும் பொழுது குருமங்கள யோகம். இவருடைய ஒவ்வொரு அப்பாவித்தனமான ஒவ்வொரு சேமிப்பு, சேவிங்ஸ் எல்லாத்தையும் இவர் தீவிரத்தன்மையாக வித்து காசாக்கி கொடுத்துருவார். இவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே வேணா வாங்க சாப்பிடுங்க, நாங்கள் நல்ல விதமாக இங்கே சிறுதானிய உணவகம் வச்சுருக்கோம், வாங்க தாய்மண் உணவகம் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்கன்னு வைங்க. அதெல்லாம் எதை குறிக்கிறதுனா நம்ம ட்ரெடிஷ்னல் பாரம்பரியம். அந்த பாரம்பரியத்துக்கு உண்டான ராசி எது? குரு. அந்த குரு பாரம்பரியத்தை பண்ணி வைக்கும். மேஷம் என்ன செய்யும்? அதை ப்ரமோட் பண்ணும். ரைட். அடுத்தது இந்த மேசம், இந்த ஜோனல் வந்து அக்னி ஜோனல், இது அக்னி, இதுவும் அக்னி. இந்த குரு செவ்வாயினால் ஈர்க்கப்படுகிறார், அதே குரு சூரியனால் ஈர்க்கப்படுகிறார். சூரியன் வெப்பக்கோள், அதே வெப்பக்கோள் தான் குரு, அதே வெப்பக்கோள் தான் செவ்வாய். அந்த ஹீட்டோட ஹீட்டு ஒன்றா சேர்ந்துடும். இவரை நல்லா ப்ரமோட் பண்ணி கொண்டு போகக்கூடியவர், வழிநடத்தக்கூடியவர், தலைமை தாங்கி ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறாங்க. தனுசும் பள்ளிக்கூடமும். சிம்மராசி அங்கே வந்தால் என்ன ஆகும்? நிர்வாகத்தை சிறப்பாக்கிடும், ஸ்ட்ரிக்ட் பண்ணிடும். லா அண்ட் ஆர்டர், சட்டத்திட்டங்கள், பள்ளிக்கூடத்தினுடைய விதிமுறைகள் எல்லாம் மாற்றி அது ஒரு சிறந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிற அவார்டு வாங்கக்கூடிய அளவு கொண்டு போயிடுவாங்க. இதுதான் வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும். அதே மாதிரி துலாம் ராசி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்லக்கூடியவர் துலாம் ராசி கணவர். தனுசு ராசி மனைவி அவங்க பாட்டுக்கு தன்னுடைய கடமையை செஞ்சுட்டே இருப்பாங்க. அதை நேர் சீர் பண்ணி பக்குவப்படுத்தி அதை சிறப்பாக கொண்டு போறவர் துலாம். அது செலவாக இருக்கட்டும், ஒரு உணவாக இருக்கட்டும், ஒரு கல்யாண விசேஷம், இதெல்லாம் கால்குலேஷன் மைண்டு யாருக்கு வேணும்? அந்த குருவை விட ஜாஸ்தி உள்ளது வந்து துலாம். பாக்கெட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணி வைக்க வைக்காதது வந்து தனுசு. ஆனால் இதே துலாம் இன்னைக்கு பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வச்சிருக்குங்கிறது நோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வச்சிருக்கோம். கணக்கானவர்கள் இந்த குருவுக்கு தேவை. ஏன்னா குரு கணக்கர் கிடையாது. விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல உழைப்பாளிகள். இவங்களுடைய பரோபகார தன்மைகளையும் சிந்தனைகளையும் எடுத்து ப்ரமோட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்பொழுதுமே இவங்கள மாதிரி உபய ராசிகளுக்கு ஒரு ஸ்திர ராசி கண கணவனாக அமைந்தால் அதை நல்ல ஸ்ட்ராங் பண்ணி ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணக்கூடியவர்கள். இவங்களுக்கு தனுசு தனுசு ராசிக்கு ரிஷப ராசிக்காரர்கள் அவ்வளவாக சிறப்பாக மேட்ச் ஆக மாட்டேங்கிறாங்க. இது என்னுடைய அனுபவம். ஏன்னா அவங்களுடைய டாம்பிகமான சுக்கிரன் நல்ல லைஃப்ல வாழணும், சிறப்பாக இருக்கணும், அதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷம் அடையக்கூடிய விதங்கள் ரிஷபராசியினுடைய சந்தோஷிக்கக்கூடிய விரை விதங்கள் தனுசு ராசிக்கு ஏற்புடையதாக இருக்காது. கல்யாணம் பண்ணியிருந்தால் ஒன்று ரிஷபராசி பொறுப்புல விட்டுருங்க, தனுசு ஒதுங்கிங்க. நீங்கள் ஆன்மீகவாதி, அவர் லோகாயுதவாதி. லோகாயுதத்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்று சேர்க்க முடியுமா? அதே மாதிரி இவர் வந்து நல்ல ஜோவியல் டைப் சந்திரன் கடகம். தனுசு ட்ரெடிஷ்னலான டைப், பாரம்பரியத்திற்கும் அந்த ஜோவியலான ஜாலி டைப்புக்கும் மேக்சிமம் ஒத்து போகிறதில்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் அதிபதி ஒற்றுமையான கிரகங்கள். அதனால் இது வந்து சுப சஷ்டாஷ்டக வர்க்கம் என்று சொல்லப்படுகிறது. அதில் என் அனுபவத்தில் நான் பார்த்தவரை இந்த தனுசு ராசி ஒரு சகோதரி கடகராசிக்காரரை திருமணம் செய்து என்னோட கண்ட்ரோல்குள்ளாரே அவர் வரமாட்டேங்கிறாருங்கிறாங்க. சந்திரன் எங்கேயாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சந்திரன்னா நீர், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தவிர்ப்பது அப்படிங்கிறத விட ஏற்பது எப்படி என்றால், ஒன்று இவர் அவருடைய விருப்பத்துக்கு விட்டுறணும். இந்த மகரமும் ஆஹ் தனுசும் இவங்கள்ட்ட ஒரு ஒரு பாண்டிங் இருக்கு. கருப்பா சிவப்பா. இப்ப சிவப்புங்கிறது தனுசு, கருப்புங்கிறது மகர கும்பம். இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணவங்களும் நான் பார்த்த வரைக்கும் மேக்சிமம் ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு ஈர்ப்பு விதி இருக்கு. அந்த ஈர்ப்பு விதிங்கிறது குரு சனி சேர்ந்தால் குரு சண்டாள யோகம் அப்படிங்கிறத விட குருங்கக்கூடிய ஒரு பார்ட் வெளிச்சம், சனிங்கிறது இருள். அந்த இருளுக்கு வெளிச்சமாக இவர்கள் சென்று அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு இந்த குரு ஒத்துழைப்பு கொடுப்பதால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒத்து போகுது. சரிங்களா? இது என்னுடைய ஆய்வு. இனி அடுத்த ஆய்வு உங்களுக்கு வருவதற்குள் நீங்கள் இந்த ஆலயம் மேட்ரிமணி டாட் காம் என்ற நிறுவனத்திலே இலவசமாக உங்கள் பெண்களுடைய எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அதை சோசியல் மீடியாவில் அவங்க ஜாதகத்தை ப்ரமோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதுக்கு இலவசம் தற்சமயம். அதே நேரத்தில் ஆண்களுடைய வரன்கள் கொடுத்தீங்கன்னா குறைந்த கட்டணத்தில் இதை நாங்கள் ப்ரமோட் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய திருமண அமைப்பாளர்களிடம் கொண்டு போய் சேர்த்து அவர்கள் உங்களிடம் கான்டாக்ட் பண்ணால் நீங்களும் அவரும் தொடர்பு கொண்டிருக்கும். நாங்கள் அதற்கு மேல் கட்டணங்கள் எதுவும் வாங்குவது இல்லை. எனவே பழைய வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுடைய லக்கணம் ராசியை எனக்கு அனுப்பினால் nine eight four double two zero eight six double five send me P D F dhanusu லக்னம் அல்லது பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்று. உடனே ஒரு ஐம்பது ஐம்பது நூறு வீடியோ அனுப்பிவிடுறேன், பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வரன்களுக்கு திருமண பொருத்தம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்னுடைய இதே எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினால் அந்த பொருத்தம் இல்லாத ஜாதகங்களுக்கு நான் பணம் வாங்குவதில்லை. பொருத்தம் இருந்து எனக்கு மனநிறைவு ஏற்பட்டால் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் அனுப்பி தெளிவாக அது ஏன் நான் பொருத்துகிறேன், அதுக்கு என்ன காரணம் என்பதை விளக்கி ஒரு குறைந்த கட்டணத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எனவே அடுத்தது உங்களுக்கு எப்படிப்பட்டது தனுசுக்கு வரும் என்றால் இது அப்படியே லக்கணமாக போடுங்க. தனுசு லக்கணத்திற்கு ஏழாம் பாவாதிபதி ஏழு குடையவன் யார்? புதன். அவர் எங்கிருந்தால் உங்களுக்கு நன்மை? ஏழாம் பாவாதிபதி என்னுடைய லக்கணத்திற்கு ஏழு குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ திருமணம் முறிவு இல்லை.
காதல் சம்பந்தப்பட்டதுன்னா ஆமாம், விருப்ப திருமணம். அந்த ஏழு குடையவன் ஐந்தில் இருப்பதால் மனைவியினால் ஆலோசனை, அவர்தான் இவருக்கு நல்ல ஆலோசகராக இருப்பார். புரிஞ்சுதுங்களா? இது போன்ற வீடியோவை இது அடுத்து வரக்கூடியதில் நாம் பார்ப்போம். மேலான கருத்துக்களை எழுதுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதையும் எழுதுங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.